நம்ம சேனலில் இப்போ நாம் பார்க்க போகிறது ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் அளவுள்ள அருமையான தென்னந்தோப்பு. இந்த தென்னந்தோப்பு எங்கே எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா தாமரைக்குளம் தாமரைக்குளம் பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்குங்க. அருமையான ரெட் சாயில் லேண்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு தனி கிண தனி கிணறு இல்லைங்க, தனி தண்ணி தொட்டி, சரிங்களா? பெரிய ரிங் தொட்டி. அது போக ஃப்ரீ சர்வீஸு, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ரெண்டு போர்வெல் இருக்குங்க சப் மோட்டரோட. ரொம்ப அருமையான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. பிஏபி பாசன வசதி அவைலபிளாக இருக்குது இந்த பூமிக்கு. இந்த பூமி தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது அடி மண் தடத்தில் வரணும். உங்களுக்கு தடம் வழி எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த லேண்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். தென்னை மரத்துகளுக்கு வயசு பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு வயசு தான் ஆச்சுங்க. சின்ன அளவு வயசு கன்று மரங்க. சுற்றியும் வீடுக, சரிங்களா? வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கேயே வாங்கி ஸ்டே பண்ணுறனாலும் பண்ணலாம். ரொம்ப அருமையான ஒரு இடம். இந்த லேண்டு பற்றி மற்ற டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டவங்க கால் பண்ணுங்கள். இது போக வேறு எந்த லேண்ட் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள் நண்பர்களே, சீக்கிரமாக.